பெயர் எஸ் யாழினி. நான் ஒன்பதாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, ஓடைப்பட்டி, தேனி மாவட்டம். இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, மருத்துவ தாவரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற தாவரம் பேர் ஆடாதொடை. இது வந்து சளி, ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனைக்கு காய்ச்சி குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்க்க போகிற தாவரம் பேர் தூதுவளை. இதை வந்து நெஞ்சு சளிக்கு, இதோட இலை வந்து நம்ம நெஞ்சு சளிக்கு இதோட சாறை குடிச்சோம்னா ரொம்ப நல்லது. இதோட பூ வந்து நரம்பு தளர்ச்சிக்கு வதக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ பார்க்க போகிற தாவரம் வந்து பப்பாளி. பப்பாளியோட இலைகளை காய்ச்சி குளிச்சோம்னா ரத்த அணுக்களை வந்து அதிகரிக்கும். அதோட பட்டைகளை பட்டைகள் வந்து காய்ச்சலுக்கு ரொம்ப நல்லா கரைக்கும். இதன் பெயர் தான் துளசி. இது வந்து சளிக்கு மருந்து. இதன் பெயர் குப்பைமேனி. இது வந்து அரிப்புக்கு மருந்து. இதன் பெயர் முடக்கத்தான், முடக்கு வாதத்துக்கு மருந்து. இதன் பெயர் பிரண்டை. இது வந்து எலும்பு பலப்படுத்தும். இதன் பெயர் மணத்தக்காளி. இது குடல் புண்ணை போக்கும். இது போன்ற மருத்துவ தாவரங்களை வீட்டு தோட்டங்களில் வளர்த்து சிறு சிறு நோய்களை குணப்படுத்துங்கள். நன்றி.